Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூன்றாம் ஈத்து மாடுங்க. இரண்டு ஈத்து ஈனிக்குதுங்க. நீங்கள் அடுத்தது போட போகிற கன்று வந்து மூன்றாம் கன்றுங்க. கன்று ஈன்றதுக்கு இன்னொரு 10 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. ஒரு 10 to 12 நாளில் கன்று மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பல்லு நல்லா இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குங்க. மாடு நல்லா கனவீட்டு, நல்லா கனவீட்டான மாடுங்க. மேப்பு நல்லா மேப்பு இருக்குதுங்க. மாடு குழந்தைகள் பெரிய யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. இதோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா நேரம் 7 லிட்டர் வருங்க. இரண்டு வேளை சேர்த்து ஒரு 14 லிட்டர் கறக்குங்க. ஏன்னா போனத்துலேயே ஒரு 14 லிட்டர் கறந்துக்குங்க. அதே கறவை திறன் குறையாம வருங்க. நேரம் ஒரு 7 லிட்டர் கறவை திறன் வருங்க. மாடு மற்றபடி நல்லா லட்சணமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. பல் நல்லா இருக்குங்க. இந்த மாடு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து Tamil Cattle Farm Palladam. இந்த மாடு வந்து ரேட் வந்து 47 ரூபா கேட்குதுங்க. விலை வந்து 47,000 கேட்குதுங்க. தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து ஊர்களுக்கும் சிறந்த முறையில் வாகன வசதி செய்து தரப்படுங்க. பாதுகாப்பான முறையில் மாடு ஏற்றி பாதுகாப்பான முறையில் மாடுகளை கொண்டாந்து உங்கள் இடத்துல இறக்கி தரப்படுங்க. மேற்கொண்டு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கொடுக்கப்பட்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ் கேட்டில் ஃபார்முக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.